கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக மத்தேயு 4வது அதிகாரம் வசனம் 4 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுந்திருக்கிறதே என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். இயேசு சொன்னார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று இங்கே இயேசு சொல்கிறார். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் பிழைக்க வேண்டும். இந்த உலகத்திலே நாம் பிறந்து விட்டோம், எப்படியாவது நான் பிழைக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் பிழைக்க வேண்டும். என்ன செய்வது? இந்த உலகத்தின் மக்களாகிய நாம் பிழைப்பதற்காக, நம் குடும்பத்தை நடத்துவதற்காக பலவிதமான வேலைகளை நாம் செய்கிறோம். மனிதன் பிழைக்கும்படியாக கூலி வேலை செய்கிறான், பாடுபடுகிறான், இரவும் பகலும் சம்பாதிக்கிறான். எதற்காக? பிழைக்கும்படியாக. பணம் இல்லாவிட்டால் பிழைக்க முடியாது, வாழ முடியாது, சாப்பிட முடியாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இயேசு சொன்னார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல. நான் நினைக்கிறோம் சாப்பாடு தான் நமக்கு பிழைக்க முடியும் என்று நினைக்கிறோம். நம்முடைய சொத்து, நம்முடைய சுகம்தான் நன்றாய் வாழ முடியும் என்று நாம் நினைக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு சொன்னார், அப்பதான் மாத்திரமில்லை, என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆமென். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை இந்த வேதாகமம், தேவன் பேசி சொல்லிய எழுதி கொடுத்த வார்த்தை இந்த வேதாகமத்தில் இருக்கிறது. இதை நாம் தியானிக்கும் பொழுது, இதை வாசிக்கும் பொழுது, இதை பின்பற்றும் பொழுது, இதன்படி வாழும் பொழுது நிச்சயமாய் நாம் பிழைக்க முடியும். ஒரே நம்மளுக்கு வாழ்வதற்கு பணம் இல்லாமல் இருக்கலாம், வேலை செய்வதற்கு நமக்கு படிப்பு இல்லாமல் இருக்கலாம், சம்பாதிப்பதற்கு படிப்பு இல்லாமல் இருக்கலாம், ஏன் நமக்கு பலன் இல்லாமல் இருக்கலாம், வேலை செய்வதற்கு நம்முடைய சரீரம் முடியாமல் இருக்கலாம், அங்கீனமாக இருக்கலாம். ஆனால் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நம்பும் பொழுது நிச்சயமாய் பிழைக்க முடியும். வேதவசனம் நம்மை காப்பாற்றும். இதுவே நமக்கு ஆகாரம், இதுவே நமக்கு ஜீவன் பிரியமானவர்களே. எனவேதான் யோபு சொன்னார், எனக்கு வேண்டிய ஆகாரத்தை காட்டிலும் அவருடைய வார்த்தையிலே அதிகமாய் உட்கொண்டேன் என்று சொல்லினார். பிரியமானவர்களே, சிந்தித்து பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை நம்புங்கள், அதிகமாய் வாசிங்கள், அதை சிந்திங்கள், அதன்படி வாழுங்கள். நிச்சயமாய் இந்த பொல்லாத நம்பிக்கையற்ற ஆபத்தான உலகத்தில் நானும் நீங்களும் நிச்சயமாய் பிழைக்க முடியும். அந்த பாக்கியத்தை தேவன் நமக்கு தரும்படியாக நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, உங்களுடைய வார்த்தை எங்களை காப்பாற்றும். உங்களுடைய வார்த்தையை உட்கொள்ள வேண்டும், அதிகமாக வாசிக்க வேண்டும், அதுபடி நடக்க வேண்டும் ஆண்டவரே. இந்த பாக்கியத்தை கொடுங்க. இந்த செய்தி கேட்டும் பிள்ளைகளை ஆண்டவரே ஆசீர்வதிங்க, நாளை நடத்துங்க, பாதுகாப்பு கொடுங்க. எல்லா தீமைக்கும் நீ விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.